இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. மதுரை கடச்சனந்தல் பக்கத்தில் வரும். கடச்சனந்தல்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் புதுப்பட்டிக்கு பக்கத்தில் வரும். வாடகை வந்து ஒம்பதாயிரரூவா. வீடு வந்து தனி வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு பழைய மாடல் வீடு தான். பாத்ரூம் ரெண்டு பாத்ரூம் வந்துடும். ரெண்டுமே இந்தியன் டாய்லெட் தான். ஒன்று அட்டாச்சு, ஒன்று காமனாக வச்சுருக்காங்க, வெளியில் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம், பதினஞ்சு நாள் வாடகை. வீடு சுற்றி இடம் இருக்குது, தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.